திருக்குறளுக்கு குறள் அமிர்தம் என்ற பெயராலே மெய்ப்பொருள் உரையை ஆசிரியர் திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதை படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கிமு முதல் நூற்றாண்டிலே எழுதப்பட்டு உலகத்தின் மத நூல்களுக்கு அப்பால் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள் தான். ஆக அப்படிப்பட்ட அருமையான திருக்குறளுக்கு இதுவரை நூற்றுக்கணக்கான உரைகள் வந்திருக்கின்றன. ஆனால் இந்த நூற்றாண்டிலே நம்முடைய ஆசிரியர் திருமுருகன் தான் இதை தந்திருக்கிறார் என்பது மிகவும் பாராட்டத்தக்கது. அதை அவர்கள் மெய்ப்பொருள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். வள்ளுவரை ஒரு சித்தராக நினைத்து இந்த அருமையான புத்தகத்தை தமிழர்களுக்கு, தமிழ் உலகத்திற்கு திருமுருகன் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். மிகுந்த பாராட்டுக்கள். தமிழ் உலகம் அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். திருக்குறளிலே எந்த கடவுளின் பெயரும் கிடையாது, எந்த அரசனின் பெயரும் கிடையாது, தமிழ் தமிழர் என்ற பெயரும் கிடையாது. இப்படி ஒரு நூலை 14,000 சொற்களை வைத்து உலகத்தில் முதன்முறையாக ஒரு நூல் இப்படி தரப்பட்டிருப்பது நாம் தமிழர்கள் அதை நாள்தோறும் படிக்க வேண்டும் என்பதனுடைய ஆசை. தமிழர்களின் ஒவ்வொரு வீடுகளிலேயும் திருக்குறள் இருக்க வேண்டும், அதில் குறளமிர்தமும் இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம், அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ. திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723.